அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் துலாம் ராசி. உங்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். ராசிக்கு ஒன்பதாம் வீடான மிதுனத்தில் சந்திரன் நிற்கும் நேரத்தில் இந்த வருடம் பிறப்பதால் முன்னேற்றம் உண்டு. பிரச்சனைகளை புதுமையான முறையில் அணுகி வெற்றி காண்பீர்கள். அவநம்பிக்கைகள் விலகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மனதில் சாதிக்கும் எண்ணம் உருவாகும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். முக்கியஸ்தர்கள் அறிமுகமாவார்கள். சமூகத்தில் புது பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் வேளையில் இந்த ஆண்டு பிறப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். விலையுயர்ந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். ஆறில் வீட் மறைந்திருப்பதால் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. இதில் முக்கியமாக சனி பகவான் ஐந்தாம் இடமான கும்பத்தில் அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம். பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் விட்டுக் கொடுத்து பழகுங்கள். மகளின் திருமண விஷயத்தில் அவசரம் வேண்டாம். கர்ப்பிணிகள் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சாலைகளை கடக்கும்போது நிதானம் தேவை. மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவான் ஏழில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துக் கொண்டிருப்பதால் சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். திருமணம் தள்ளிப்போனவர்களுக்கு கூடி வரும். புகழ்பெற்ற கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவர். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். முக்கியமாக ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பகவான் ரிஷபத்தில் பெயர்ச்சியாகி அஸ்தம குருவாக சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால் வீண் அலைச்சல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை குறைவாக இருப்பதாக உணர்வீர்கள். செலவுகளும் கட்டுக்கடங்காமல் போகும். வேலைகள் இழுபறியாகி முடியும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களுக்கும் தேவையற்ற பழக்கங்களுக்கும் ஆளாக வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். முன்கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. அரசு காரியங்களில் கவனத்துடன் செயல்படுங்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை முறையாக செலுத்திவிடுங்கள். முக்கியமாக ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் வீட்டில் தொடர்ந்து சஞ்சாரம் செய்வதால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். எதிரிகளும் நண்பர்களாவார்கள். புதிய பதவிகள் தேடி வர வாய்ப்புண்டு. குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை நிலவும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அந்த வரம் கிடைக்கும். பாக்கியத்துணையின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பங்கு சந்தை லாபம் தரும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். கேது ராசிக்கு பன்னெண்டில் மறைந்திருப்பதால் அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்களின் உண்மையான முகத்தை கண்டு தெளிவீர். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற கோயிலுக்கு சென்று வருவீர்கள். செலவுகள் அதிகரித்த வண்ணம் இருப்பதால் சிக்கனம் தேவை. முக்கியமாக பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுக்கிரன் ஆறில் மறைவதால் மனைவிக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அவருடன் கருத்து மோதல்களும் வரும். சிறு சிறு வாகன விபத்துகளும் ஏற்படலாம். மின் சாதனங்கள், மின்னணு சாதனங்களை எல்லாம் கவனமாக கையாளுங்கள். ப பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாயில் எட்டில் மறைவதால் சகோதரருக்கிடையே தேவையற்ற சச்சரவுகள் தோன்றி மறைந்துவிடும். சக்தி மீறி எந்த உறுதிமொழியும் யாருக்கும் தர வேண்டாம். கூடுதல் செலவுகளால் திணறுவீர்கள். வீடு மனை வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக வியாபாரம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். பற்று வரவு அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். வேலையாட்கள் உங்களிடமிருந்து தொழில் யுக்திகளை கற்றுக்கொள்வார்கள். அழகு சாதன பொருட்கள், கம்ப்யூட்டர் உதிரி பாகங்களால் லாபமடைவீர்கள். பங்குதாரர்கள் மத்தியில் இருந்த சலசலப்பு நீங்கும், மதிப்பு கூடும். உத்தியோகம் சமயோஜித புத்தியால் அலுவலகத்தில் இருக்கும் பிரச்சனையை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். என்றாலும் பணி சுமை அதிகரித்த வண்ணம் இருக்கும். புது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். விரும்பிய இடத்திற்கே மாற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு கடினமாக உழைக்க வைத்தாலும் வரும் ஆண்டுகளில் சாதனை படைப்பதற்கான அத்திவாரமாக அமையும்.
ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் தரித்திரத்தை தவிர்க்க செல்வ செழிப்போடு வாழ இவற்றை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசப்படியில் நின்று கொண்டு பணம் கொடுக்கக்கூடாது. கொடுப்பவர் வாங்குபவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க அல்லது வாங்க வேண்டும். செல்வம் நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது சிரேஷ்டம். வாசற்படி, ஊரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தயிர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. எரியும் குத்து விளக்கை தானாக அணையவிடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தது. செல்வம் நிலைத்து நிற்க நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், பசுசாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்தவுடன் தனது உள்ளங்கைகள், பசு, கோயில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும். தினசரி விளக்கேற்றுவது சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேறுதல் என்றுதான் சொல்ல வேண்டும். அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது. அது அமங்கல சொல்லாகும். எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்கட்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை மாமிசத்துக்கு சமம். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பை வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடாது. அடைச்சல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது அவசியம். கோலமிட்ட வீட்டில் திருமகள் தங்குவாள். வீட்டு வாசலில் கோலமிடுவது அவசியம். பிளாட்களில் வசிப்பவர்கள் தங்கள் மெயின் டோர் வாசலில் கோலம் வரையலாம். சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். ஈரத்துணி அணிந்து பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாமல் இருக்கக்கூடாது. தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமி அம்சம் என்பதால் அதை இடுப்பு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் உற்றிருக்கும் சமயம் அவர்களின் நிழல் சுவாமி படங்கள் மீது விழக்கூடாது. விளக்கு வைக்கும் நேரம் வீட்டில் படுத்துறங்குதல் கூடாது. செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றி வர வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். வெள்ளிக்கிழமைகளில் கடையில் எண்ணெய் வாங்கக்கூடாது. இதையெல்லாம் செய்தால் இருக்கிற செல்வம் தங்கும். லட்சுமி தேவி நம் வீடு தேடி ஓடி வருவாள். பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா? வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான். நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுரவேகத்தில் ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ச்சியடைந்து கொண்டுதான் இருக்கிறது. மூட நம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்துக் கொண்டிருப்பது, புதிய வீட்டுக்கு வாஸ்து செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பலி கொடுப்பது, இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆம், இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. அவ்வளோ ஏன், உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு. பாம்புக்கறியை கண்ணா பின்னாவென்று வெட்டும் ஜப்பானியர்களுக்கு பாம்பு தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும். பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பரிசிலும் வீட்டில் பணம் வைக்கும் பீரோக்களிலும் வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு ஆகிக்கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை. அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் ஸ்பெஷல். எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள். உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூடநம்பிக்கை இருப்பது விந்தையிலும் விந்தை. கொரியா. நம்மவர்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான், மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள். இதே போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு. என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான், அப்செட்டாக ஆகிவிடுவார்கள். மீண்டும் வீட்டுக்குள் வந்து அமர்ந்துவிட்டு சிறிது நேரம் கழித்துதான் செல்வார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். பிரேசில். பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு. அங்கே எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கேட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள். பிறகுதான் தேயிலை தூள், டிகாஷன் மற்றும் பால் சேர்ப்பார்கள். மறந்தும் கூட கப்பில் முதலில் பாலையோ அல்லது டிகாஷனையோ ஊற்ற மாட்டார்கள். காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும், அவ்வாறு இல்லாமல் இறுதியில் சர்க்கரையை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்மை விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடுவோம் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும். தெரியாதனமாக அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்கையில் சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து துவைத்து விடுவார்கள். மெக்சிகோ. நம்ம ஊரில் நரிக்கொம்பு விற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார். காரணம், வீட்டில் முயல் தோலோ அல்லது வாலோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும், அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்களின் நம்பிக்கை.